கோடை விடுமுறை முடிந்து தமிழ்நாடு முழுவதும் அரசு மற்றும் தனியார் பள்ளிகள் திறக்கப்பட்டது. அதன்படி காஞ்சிபுரம் மாவட்டத்தில் உள்ள அரசு மற்றும் தனியார் பள்ளிகள் திறக்கப்பட்ட நிலையில் ஆர்வத்துடன் பள்ளி மாணவ மாணவிகள் வருகை தந்துள்ளனர். பள்ளிக்கு வருகை தந்த மாணவ மாணவிகளுக்கு தமிழக அரசின் உத்தரவின் பேரில் பல்வேறு நலத்திட்டங்களை பெறும் வகையில் ஆதார் கார்டு மற்றும் இலவச பாடப்புத்தகங்கள் வழங்கும் பணி காஞ்சிபுரம் மாநகராட்சிக்கு உட்பட்ட பிள்ளையார்பாளையம் சேர்மன் சுவாமிநாதன் அரசு மேல்நிலைப் பள்ளியில் நடைபெற்றது. நிகழ்ச்சியில் காஞ்சிபுரம் M L A C V M P Ezhilarasan முன்னிலையில் மாவட்ட ஆட்சியர் கலைச்செல்வி மோகன் கலந்து கொண்டு பள்ளி கல்வித்துறை மூலம் பள்ளி மாணவ மாணவிகளுக்கு ஆதார் கார்டுகள் வழங்கும் பணியை துவக்கி வைத்தார். மேலும் பள்ளி தொடங்கிய முதல் நாளிலேயே இலவச பாடநூல் புத்தகங்களை மாணவ மாணவிகளுக்கு வழங்கும் பணியையும் துவக்கி வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் காஞ்சிபுரம் மாநகராட்சி மேயர் மகாலட்சுமி யுவராஜ், மண்டல குழு தலைவர்கள் சந்துரு, செவிலிமேடு மோகன், மாமன்ற உறுப்பினர்கள் சரஸ்வதி பாலமுருகன், தேவராஜன், மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர் ஜெய்சங்கர் மற்றும் பள்ளி ஆசிரியர்களும் மாணவ மாணவிகளும் கலந்து கொண்டனர். காஞ்சிபுரத்திலிருந்து ரிப்போர்ட்டர் தினேஷ்.